பிரித்தானியாவுக்கு புலம்பெயர்ந்து வரும் மக்களை கட்டுப்படுத்த வேண்டி மீண்டும் அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகிக்கப்படுகிறது. இதற்கான காரணங்கள் என்ன, இந்த புலம்பெயர் மக்களால ஏற்படுற அசம்பாவிதங்கள் என்ன அப்படின்ற ஒரு அப்டேட் ரிப்போர்ட்டாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றில் இருந்து கொக்கா கோலா பானங்கள் மீள பெறப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. யூகேனுடைய department of workers and pensions டிடபிள்யூபிக்கு முக்கிய அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. யூகேல நிரந்தர குடியுரிமை பெற்றவர்களுக்கும் சரி, இந்த டிடபிள்யூபியினுடைய பெனிஃபிட்ஸை அக்சஸ் பண்றவங்களுக்கும் இந்த தகவல் மிக முக்கியமான ஒரு தகவலாக இருக்கும். யூகேல வியாபாரம் செய்றீங்க அப்படின்னு சொன்னா இந்த வியாபாரங்களுக்கான புதிய சட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாற்றப்படுகிறது. இந்த சட்டங்கள் பழைய வியாபாரங்களுக்கும் பிரயோகிக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணும்போது, கமெண்ட் பண்ணும்போது இப்படியான செய்திகள், யூகேல நடக்கிற விஷயங்களை தெரிந்து கொள்ற ஆர்வத்தில் இருக்கிறவங்க, இப்படியான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு யூடியூப் இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணும் அப்படின்றதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு, யூகேல புலம்பெயர்ந்து வருபவர்களை கட்டுப்படுத்துவதற்கான புதிய சட்டங்கள் மாற்றப்பட்டிருந்தாலும் கூட இதுவும் இந்த தேவையான அளவு கட்டுப்பாட்டை கொண்டு வரவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. யூகேனுடைய அரசாங்கம், குறிப்பாக பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமருக்கு தொடர்ச்சியான அழுத்தம் வழங்கப்படுகிறது. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவேன் அப்படின்ற வாக்குறுதி வழங்கப்பட்டாலும் இந்த வாக்குறுதி சரிவர நிறைவேற்றப்படவில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இதன் காரணமாக யூகேக்கு குடிவர்றவங்க, அது மட்டும் இல்லாம இப்போ யூகேல இருக்கிறவங்களுக்கும் இது பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எதிர்வு கூறப்படுகிறது. இன்னும் ஏழு ஆண்டுகளுக்குள்ள யூகேல ஐந்து மில்லியன் சனத்தொகை அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு சடுதியான அளவிலாக இந்த சனத்தொகை அதிகரிக்கிறதாகவும், இதனால பிரித்தானியா வாழ் மக்களுக்கு வேலை எடுப்பதில் தட்டுப்பாடுகள் ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு அறிவித்தலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஸ்கில் ஒர்க்கர்ல இருந்து ஸ்டூடெண்ட் வரையில இந்த கட்டுப்பாட்டை விதிப்பதற்காக பல சட்டங்கள் மாற்றப்பட்டிருந்தது. இதுல மிக முக்கியமாக சட்டவிரோதமாக வருபவர்களையும் தாண்டி சட்டப்பூர்வமாக யூகேக்குள்ள வாரவங்களை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் இப்போ அரசாங்கத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி மேலும் இந்த தகவல் தெரிவிக்கிறது. நெறிப்படுத்தப்பட்ட விசா வரைமுறைகளை விதிப்பதால் மாத்திரம்தான் இதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுற அதே நேரத்துல எதிர்வரும் ஏப்ரல் மாதத்துல புதிய சட்டங்கள் பல இயற்றப்பட இருப்பதாக செய்திகள் கசிந்திருக்கிறது. இந்த சட்டங்கள் மூலமாக பிரித்தானியாவுல இப்போது குடியிருப்பவர்களுக்கும் மாறுபட்ட சட்டங்கள் வரக்கூடும் அப்படின்றதோடு சேர்த்து இது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் எந்த அளவுக்கு தாக்கம் செலுத்தும் அப்படின்றத பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
குளோரைடு அப்படின்ற ஒரு பதார்த்தம் அதிக அளவில் காணப்பட்ட குற்றச்சாட்டுல கொக்கா கோலாவினுடைய உற்பத்திகள் பல பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. பெல்ஜியம், லக்சம்பர்க், நெதர்லாண்ட்ஸ் ஆகிய நாடுகள்ல இது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதோட யூகேலையும் இந்த கொக்கா கோலா தயாரிப்புகள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படுகிறது. இதில் குளோரைடு அதிகமாக காணப்படுமாக இருந்தால் கொக்கா கோலா மீளப்பெறப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நீங்க கொக்கா கோலா அதிகமாக அருந்துபவர்கள் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா யூகே பொறுத்தவரையில இந்த தயாரிப்புல அதிகமான குளோரைடு இருந்தால் அது உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்ற ஒரு ஆய்வும் இருக்கிறது. இந்த ஆய்வுக்கமைய கொக்கா கோலாக்கள் மறுபடியும் மீள திருப்பி பெறப்படுமா அல்லது ஐரோப்பாவை சேர்ந்த அத்தனை நாடுகளுக்கும் இது செல்லுபடியாகுமா அப்படின்றத எதிர்வரும் நாட்கள்ல யூகே மக்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பிரித்தானியாவில் வியாபாரம் ஆரம்பிப்பவர்களுக்கு புதிய சட்டங்கள் இந்த வருடம் இயற்றப்பட இருக்கிறது. கம்பெனி ஹவுஸ் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. இதுல மிக முக்கியமான ஒரு சட்டமாக இப்போ என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, கம்பெனி ஹவுஸ்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுடைய நிறுவனத்தை பதிவு செய்யும் போது உங்களுடைய இமெயில் ஒரு டொமைனுக்கு உட்பட்டதாக உங்களுடைய பிசினஸ் வெப்சைட்டோட சம்பந்தப்பட்ட ஒரு இமெயிலாக இருப்பது இனி கட்டாயமாகிறது. நீங்க ஜிமெயில் இல்ல ஹாட்மெயில் இல்ல யாஹூ மெயில்ல இமெயில் ஓபன் பண்ணி உங்களுடைய கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. சாதாரணமான ஹோம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான ஒரு டொமைன் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான சட்டம் இனிமேல் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு மிக முக்கியமான சட்டமாக இதுவரை காலமும் இருந்த இந்த பிஓ பாக்ஸ் முறைமை இல்லாமலாக்கப்பட்டு ஒரு பிசிக்கல் அட்ரஸ் இருந்தா மாத்திரம்தான் யூகேல பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு சட்டம் வரப்போகிறது. அந்த பிசினஸ் ஆரம்பிக்கிற இடத்துல கடிதங்கள் வருவதற்கும் அந்த இடங்கள்ல இருந்து கடிதங்கள் அனுப்புவதற்குமான அனுமதி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இதே நேரம் வியாபாரத்தை பதிவு செய்வதில் வியாபார பெயர்கள் சம்பந்தமான மாற்றங்களும் ஏற்பட போகிறது. பெயர்கள்ல சில குறிப்பிட்ட பெயர்களை வைக்க முடியாது. வெல் நான் ஆர்கனைசேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனங்களினுடைய பெயரை பிரதிபலிக்கிற விதமாக பெயர்கள் வைக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டமும் வரப்போகிறது. இந்த சட்டமும் எதிர்வரும் காலங்களில் அறிவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வியாபாரங்கள்லையும் இந்த ஆடிட் நடக்க போகிறது. இதன் காரணமாக வியாபாரங்கள் இந்த சட்ட வரையறைக்குள்ள இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வியாபாரங்களுடைய லைசன்ஸ் ரத்து செய்யப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. நாடு முழுவதும் பல இடங்கள்ல வங்கிகள் மூடப்படுகிறது அப்படின்ற ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. இரண்டு நாட்களுக்கு முன்னால் நம்ம வீடியோல நம்ம அதை பத்தி பேசியிருந்தோம். யூகேல பல வங்கி நிறுவனங்கள் அவர்களுடைய வியாபாரத்தை மூடுறாங்க. இதுல மிக பிரபலமான ஒரு வங்கியாக இருக்கிற லாய்ட்ஸ் வங்கி நூற்று முப்பத்தாறு கிளைகளை யூகேல மூடுது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. யூகேல இப்போ இருக்கிற பொருளாதார நிலைமையின் அடிப்படையில பல வங்கிகள் மூடப்படுறதுல மிக பிரதானமான ஒரு இடமாக இந்த லாய்ட்ஸ் வங்கிகள் மூடப்படுவது உற்று நோக்கப்படுகிறது. இதன் காரணமாக யூகேல லாய்ட்ஸ் வங்கியில பணிபுரிந்தவர்களுடைய வேலைகளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தாலும் இதன் காரணமாக இங்க வேலை செய்யற மக்களினுடைய ரீலொகேஷன்ல மிகப்பெரிய ஒரு சிக்கல் இப்போது உருவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது.
சிறைகளில் ஏற்பட்டிருக்கிற சன நெரிசல் காரணமாக நாற்பது தொடக்கம் ஐம்பது வீதமான காலத்தை கழித்திருப்பவர்களை விடுதலை செய்வதற்காக ஸ்காட்லாண்டினுடைய சிறைகள் தீர்மானித்திருக்கிறது. இதனுடைய முதற்கட்டமாக எதிர்வரும் வாரங்கள்ல முன்னூற்று அறுபது பேர் வரையில விடுதலை செய்யப்பட போகிறார்கள் அப்படின்ற ஒரு அறிவித்தல் வெளியிடப்படுகிறது. ஸ்காட்லாந்து இருக்கிற பல சிறைகள்ல இப்போதைக்கு ஓவர் பாப்புலேட்டடா இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க. இதனால இடப்பற்றாக்குறையும் அதே நேரம் கைதிகளுக்கான சுகாதாரத்துல கவனம் செலுத்த முடியல. இவர்களில் நாற்பது ஐம்பது வீதமான தண்டனை காலத்தை கழித்தவர்களுக்கு நன்னடத்தையின் பேரில் வெளிவிடுவதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டு அதற்கான ஆயத்தங்கள் இடம்பெற்று வருகிறது. இதுல மிக முக்கியமாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பாலியல் துஷ்பிரயோகங்கள் போன்ற குற்றவாளிகளுக்கு இது செல்லுபடியாகாது அப்படின்றதையும் ஸ்காட்லாந்தினுடைய சிறைச்சாலை நிர்வாகம் வெளியிடுகிறது. பிரித்தானியாவில் அசைலம் கோரியிருக்கும் மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு சட்டம் வரப்போகிறது. இந்த சட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய குடும்பத்தினர்களை ரீயூனியன் விசாக்களின் மூலம் கொண்டு வருவதற்கு தடை வரப்போகிறது அப்படின்ற ஒரு செய்தி பிரித்தானிய ஊடகங்கள்ல பரவலாக பேசப்படுகிறது. ஃபேமிலி ரீயூனியன் ரூட் அப்படின்ற வழியில பிரித்தானியாவுக்கு அசைலம் தேடி வந்தவர்களுடைய டிபெண்டன்ஸ் அதிகமாக பிரித்தானியாவுக்குள்ள வராங்க. தினசரி ஐம்பது பேர் இந்த புகலிட கோரிக்கையாளர்களுடைய குடும்பத்தினர்கள் அப்படின்ற பேர்ல வராங்க. என்ஹெச்எஸ் வழங்க வேண்டிய சேவைகள் அதிகரிக்கிறது. இந்த குழந்தைகளுக்கான பாடசாலை செலவுகளை பிரித்தானிய அரசாங்கம் எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. இதுல ஒரு மாற்றம் கொண்டு வருவதற்காக பரிசீலனை செய்யப்பட இருக்கிறது. இந்த மாற்றத்தின் போது புகலிட கோரிக்கையாளர்கள், அதாவது அசைலம் சீக்கர்ஸ், அவர்களுடைய டிபெண்டன்ஸை யூகேக்குள்ள கொண்டு வருவதற்கான சட்டத்திட்டங்கள்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ஒரு தகவலும் ஊடகங்கள்ல பேசப்படுகிறது. பெனிஃபிட்ஸ்கள் மற்றும் வரிகள்ல ஏமாற்றுபவர்களுடைய வீடுகள்ல தேடுதல் நடவடிக்கைகள் நடத்துவதற்காக டிடபிள்யூபிக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. போலியான பெனிஃபிட்ஸ் வாங்குறவங்க, இல்ல வீடுகள்ல வசதி இல்லை அப்படின்னு சொல்லி ஹவுசிங் பெனிஃபிட்ஸ் எடுக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு தலையீடியாக அமைய போகிறது. டிடபிள்யூபி இதுவரையில வீடுகள்ல வந்து தேடுதல் நடவடிக்கைகள்ல ஈடுபட முடியாது. அவர்களுக்கு ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தினுடைய அடிப்படையில தான் அவங்க வேலை செய்யணும். ஆனா சில காலத்துக்கு முன்னால அது மாற்றப்பட்டிருந்தது. வங்கி கணக்குகளை ஆராயும் உரிமை டிடபிள்யூபிக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதே போல இப்போது வீடுகளுக்குள்ள நுழைந்து இந்த வீடுகள்ல தங்களுடைய தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான உரிமை இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நானூறு தொழிலாளர்களை நீக்குவதாக கார்டிஃப் பல்கலைக்கழகம் அறிவித்திருக்கிறது. இதன் காரணமாக கார்டிஃப் பல்கலைக்கழகத்தில் பல பட்டப்படிப்புகள் மெர்ஜ் செய்யப்படுகிறது, சில பட்டப்படிப்புகள் இல்லாமல் போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டது. இதன் காரணமாக யூகேல நர்சஸிற்கு பெரிய தட்டுப்பாடு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கார்டிஃப் பல்கலைக்கழகத்துல நர்சஸுக்கான பயிற்சிகள் தடைப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால யூகேல எதிர்வரும் காலங்கள்ல இந்த நர்சிங்ல ஒரு தட்டுப்பாடு ஏற்படும் அப்படின்ற ஒரு எதிர்வு கூறலும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.